கொடுங்க.
இந்த 21ஆம் தேதி திருச்சியில மகாநாடு எங்க போடுற? அன்னைக்கு
ஓட்டு போடுறீங்களா? ஓட்டு நீங்க போடுவீங்க தெரியும்.
வந்து சேர்ந்துடணும். ஆமா, கூட்டத்தை வந்து போகணும், மகாநாட்டுக்கு போகணும்.
அதான் பத்திரிக்கை மாதிரி மாநாட்டுக்கு வந்துருங்க.
இந்த சனி போய் அடுத்த சனி சரியா மகாநாட்டுக்கு வந்து குடும்பத்தோட வந்து சேர்ந்துடணும். அதான் மகாநாடு நடக்குது 21ஆம் தேதி வந்துருங்க. என்ன பத்தாரு.
இங்க இருந்து
வாங்க.
திரும்ப நைட்டு.
ஆமா, வாங்க.
வந்துருங்க அத்தா, வந்துருங்க வந்துருங்க.
என் தங்கச்சி.
ஆமா, இங்கே அவங்க கோச்சுக்குருவாங்க.
வா. திருச்சியில மகாநாடு இந்த சனி போய் அடுத்த சனி 21ஆம் தேதி கண்டிசனா எல்லாரும் வந்துடணும். ஆமா, அண்ணனுக்கு ஓட்டும் போட்டுறணும்.
வந்துருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமுறை இணைப்பாளர் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவருடைய சொந்த தாய் கிராமமான அரணையூரில் மக்களை சந்திச்சு வீட்டு ஒவ்வொரு வீட்டுக்கு போய் ஆட்சியே வந்து நேரடியாக அழைப்பு கொடுத்து மாநாட்டுக்கு வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க.
மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
வந்துருங்கப்பா, வந்துருங்க.
ஐயா வண்டி பிடிச்சிருக்கோம், பேருந்துலாம் வந்துருங்க. அரணையூர் வந்து தனியாக வண்டியெல்லாம் வருது, பஸ்ஸெல்லாம் வருது, மொத்தமாக வந்துருங்க, மொத்தமாக ஏறி வந்துருங்க, மொத்தம் போயிட்டு வந்துடும்.
இங்க வருது.
இந்தாங்க.
நான் நோட்டீஸ் அப்போ அங்கேயே வாங்கிட்டேன்.
அப்படியே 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 வாங்க, போங்க, அப்படியே போங்க.
வாங்க.
அதே மாதிரி அதே மாதிரி.
ஆமா வாங்க, இதுக்கு மகாநாட்டுக்கு வந்துடணும்.
முதலாளி ஆத்தா.
ஐயா வாங்க ஐயா, நல்லா
இருக்க இருக்க.
அதான் பிப்ரவரி 21.
21 சனிக்கிழமை.
ஆமா, சனிக்கிழமை. இந்த சனி போய் அடுத்த சனி. அம்மா ஆரம்மா
வச்சு கொடுங்க, வெத்தலை பாக்கு வச்சு கையில் ஒரு நோட்டீஸ் கொடுங்க உங்களுக்கு.
சமையல் பண்ற அம்மா. வீட்டுல ஆளை காண. ஆமா, நீ அவர் அங்கே போன் பேசிக்கிட்டு நிக்கிறேன்.
புதி வச்சுடுவா.
இந்த இப்படி போவோமா, இங்கிட்டு போவோமா? மானாம்மா
ஆள் ஆச்சு.
என்னம்மா அங்கிட்டு போமாண்ணே? இந்த இதுக்குள்ள போ.
வந்துருச்சு.
என்ன வீட்டுக்குள்ள என்ன? அதான் நான் தானே கூப்பிட்டேன், சமையல் பண்றான்.
ஆட்சி தாங்க கொடுங்க அப்படியே.
இந்தாங்க. அடுத்த சனிக்கிழமை 21ஆம் தேதி மகாநாட்டுக்கு குடும்பத்தோட வந்துடணும்.
வாங்க. நம்ம ஊர்ல வண்டி வருது,
சரியா? வண்டி வருது. நல்லா வாங்க.
மாநாடு
திருச்சியில நடக்குது.
திருச்சியெல்லாம்
இங்கன வாசல்ல வண்டி வரும். காலகாலத்திலே 11 மணிக்கு போயிடணும். ரெடியா இருக்கணும்.
ஆமா ஆமா,
சரியா?
அப்படிதான். ஆட்சி பேசி நம்மள யாரும் பேச தேவையில்ல.
பேசவா? நீங்க ரொம்ப என்னைய கூத்தடிக்கிற. எங்க உங்க அம்மா அப்பா இங்கிட்டு வாங்க ரெண்டு பேரு.
இங்க வாங்க, நீங்க கொடுங்க.
ஆச்சி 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 எங்க தூர் ஆச்சி.
ஐயா அங்க
வாங்க வாங்க.
வாமா.
சேர்த்து சேர்த்து.
அம்மா.
கீழே கீழே.
மாநாட்டுக்கு.
திருச்சியில மகாநாடு நடக்குது 21ஆம் தேதி. வந்துருங்க. என்ன பத்தாறு
இங்க இருந்து
வண்டி பஸ் எல்லாம் வருது.
வண்டி எல்லாம்
நம்ம ஊர்ல பஸ்ல வந்து சேர்ந்து வந்துருங்க.
வருது.
நின்னு வரோம். உள்ள வராங்க. இந்த கொடுத்துட்டு வரோம்.
ஆமா.
இது வெத்தலை வச்சு எடுத்து கொடுக்குறோம்.
எத்தனை எடுத்துக்கிறவ?
நீ இருக்கணும்.
திருச்சி மாநாடு, அவர் சீமான் கட்சி மாநாடு நடக்குதுல பிப்ரவரி 21.
எங்க ஐயா அங்கே நிக்கிறாங்களா?
வேன் வருது நமக்கு. ஒரு வேன் வருது தனியா போட்டிருக்கான்.
எடுங்க, எடுங்க.
அதுல எல்லாரும் ஏறி
ஒண்ணு வைக்கக்கூடாது, ரெண்டு வைங்க. எடுங்க எடுங்க, எடுத்து வைங்க.
ஆமா, எல்லாம்.
இல்ல அப்படியே வைங்க. எடுத்து தயார் வைங்க, முந்தாயிரம் வைங்க. ஐயா வந்துருங்க.
திருச்சிக்கு வந்துடுறேன்.
உங்க ஊருக்காரரு.
சரியா?
நீங்க பெரிய தலைவரா இருக்காரு.
ஆமா.
என்ன, உங்க ஊருக்காரர் பார்க்க கூடாது, பெரிய தலைவரா இருக்காரு. அதை பார்த்துட்டு பெரிய ஆதரவு கொடுக்கணும்.
ஆமா ஆமா. வாங்க.
குடும்பத்தை வந்துருங்கய்யா. 21ங்கய்யா. இங்க பஸ்
21ஆம் தேதி. இல்ல, அந்த வீட்டுல கொடுத்துட்டு வாரோம், அவசரப்படாத.
நான் தான் நிக்கிறேன்ல.
ஆமா ஆமா.
வாயா.
ரெண்டு வெத்தலை கொடுக்கணும்ப்பா.
ரெண்டு ஒண்ணு வைக்காதீங்கண்ணே, ரெண்டா வைங்க.
இப்ப வேணும் தம்பி ஒரு
தம்பி, 21ஆம் தேதி மகாநாட்டுக்கு வரேன்னு சொல்லி
ஆச்சி, அந்த வண்டி ஓட்டுறது, வண்டி ஓட்டுறது அங்க.
மகா மகன் எல்லாரும் மகளையும் கூட்டிட்டு வந்துடுறோம்.
வண்டி ஓட்டுறதே அவர்தே.
தெரியும் தெரியும், நான் அன்னைக்கு சொல்லிட்டேன்.
அப்படி அங்கே அங்கே.
இந்த உபாட்ட கொடுங்க.
ஆமா ஆமா. எங்க வெத்தலை பாக்கு?
புதி, இந்தாங்க இந்தாங்கப்பா, எடுத்து கொடுங்க. என்னண்ணே?
ஆமா.
வந்துருங்க, வேன் வருது இங்க.
இங்க வந்துரு, கோயில் வாசலுக்கு வந்துடுறேன், வந்துடுறேன். குமரவேல் குமரவேல் எல்லாம் வேணும்.
சேர்த்து சேர்த்து வைங்க, சேர்த்து வைங்க.
காலையில அதாவது ஒரு இருந்து கிளம்பிடணும்.
அண்ணா, முந்தாயிரம் எடுத்து வைங்க.
என்ன சனிக்கிழமை ஃபுல்லா.
இந்த சனி போய் அடுத்த சனி, சரியா? மகாநாட்டுக்கு வந்து குடும்பத்தோட வந்து சேர்ந்துறோம். ஆத்தா வாங்க வாங்க. இல்ல இல்ல, அடுத்த
அடுத்த 21ங்கம்மா, 21 பிப்ரவரி.
வருது இல்ல. என் சரசு, இந்த நெல்லு நாயெல்லாம் வீட்டுக்கு கூட நாலஞ்சு வளர்த்து வச்சுக்கிட்டு என்ன நெல்லு வாரேன்.
புதி, அண்ணா வாங்கண்ணா, அண்ணா கொடுங்க.
இந்த 21ஆம் தேதி திருச்சியில மகாநாடு எங்க போடுற அன்னைக்கு
ஓட்டு போடுறீங்களா? ஓட்டு நீங்க போடுவீங்க தெரியும்.
வந்து சேர்ந்துடணும். ஆமா, கூட்டத்தை வந்து போகணும், மகாநாட்டுக்கு போகணும்.
அதான் அது பத்திரிக்கை மாதிரி மாநாட்டுக்கு வந்துருங்க.
வந்துருங்க.
போட்டுருவாங்க, நீங்க போட்டுருவீங்களுக்கு தெரியுமே.
அது
600 சீமானுக்கு இல்லாத ஓட்டா?
இந்த ஏமா வீட்டுக்காரர் ஏய், இங்க வா.
ஓட்டு போட்டுருவாங்களா?
மனப்பாடம் வாங்கி
அதான் நோட்டீஸ் கொடுத்தாலே ஓட்டு போட்டுருன்னு சொல்லுவாங்க.
அங்கிட்டு போயிட்டு வருவோமா? அந்த அப்படி வாங்க.
போவோம் போவோம் ஆச்சி.
இதுல மொல்ல ஐயா மொல்ல இறங்கி வாங்க.
இருங்க இருங்க ஆச்சி ஆச்சி இருங்க இருங்க இங்கே வாங்க.
நீங்க இறங்கி.
நான் இறங்கிக்கிறப்ப ஐயா வந்தாருன்னா அதான் இல்லை இங்கே வரக்கூடமாண்ணா, அப்படி ஓட்டாண்டாலும் பரவாயில்ல, அவர் இறங்கணும். அத்தா அடுத்த சனிக்கிழமை, இந்த சனிவே அடுத்த சனிக்கிழமை 21ஆம் தேதி வருது.
சனிக்கிழமை 21ஆம் தேதி மாநாட்டுக்கு வேன் வருது இங்க.
திருச்சிக்கு போகணும் குடும்பத்தோட, எல்லாரும் போகணும்.
நம்ம இங்க வந்துருங்க, ஸ்கூலுக்கிட்ட எல்லாரும் ஏறி அதில் வந்துருங்க. அவங்க வருவாங்க.
நாத்தா வந்துருங்க.
காலையில 10 மணிக்கு கிளம்பணும். கிளம்பிட்டு நைட்டு கொண்டாந்து விட்டுருவோம்.
ஆமாம் வாங்க.
வந்துருங்கக்கா குடும்பத்தோட.
அக்கா, பெண்களுக்குன்னு தனியாவே வாகனம் வந்து
இந்த அங்கனை கொடுத்துட்டு வரேன். இந்த வேலுக்கு அங்கிட்டு இங்கிட்டு தாப்பா, இந்த வீடு தாப்பா. யாரம்மா அங்கிட்டு வாமா, வாங்க.
ஆச்சி கூப்பிட மிரட்டில கூப்பிடுறாங்க.
ஆமா,
எப்படி அது அப்படிதே.
மொல்ல கூப்பிடக்கூடாதுல்ல.
வாங்க வாங்க. சனிக்கிழமை, அடுத்த சனிக்கிழமை 21ஆம் தேதி திருச்சி மாநாடு வச்சிருக்காங்க.
திருச்சியில மகாநாடு, மகாநாட்டில் மகாநாடு நடக்குது.
நம்ம சீமான் கட்சியில இருந்து இங்கிருந்து வேன் வருது.
சரி.
வாங்க
எல்லாரும் அந்த வேன்ல அந்த வருவாங்க. எல்லாரும் நாங்கள் எல்லாரும் வருவோம். அதுல ஏறி வந்துருங்க.
போயிருவோமா?
போயிடுவோம் போயிடுவார், கண்டிப்பா போயிடுவார்.
திரும்ப நைட்டு கொண்டாந்து உங்களை இங்கே
ஆமா வாங்க.
வந்துருங்க அத்தா, வந்துருங்க வந்துருங்கப்பா
என் தங்கச்சி
ஆமா இங்கே வாங்கப்பா, அவங்க கோச்சுக்குருவாங்க.
வா.
அக்கா
திருச்சியில மகாநாடு இந்த சனி போய் அடுத்த சனி 21ஆம் தேதி கண்டிஷனா எல்லாரும் வந்துடணும்.
சரி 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 சரி.
ஆமா, அண்ணனுக்கு ஓட்டும் போட்டுறணும்.
வந்துருங்கக்கா, குடும்பத்தோட வந்துருங்கக்கா.
ஓட்டுறோம் ஓட்டுறோம். யாருக்கு போட போறோம்?
வேற யாருக்கு போட போறாங்க? அது ஓட்டு ஓட்டுலாம் ஓட்டு
அண்ணனுக்கு போடாம யார்?
ஆமா ஆமா.
அதெல்லாம் போட்டுருவேன்.
ஏம்மா ஆரம்பியில சொல்றேன், இப்ப ஓட்டு போடுறது இல்ல. அடுத்து எங்க இந்த வீட்டுக்கார
பார்த்துருவோம் பார்த்துருவோம்.
ஆச்சி
அம்மாங்க நீ தான்.
நான் கையை காமிச்சேன்ல, போயிட்டு வரேன்னு
சரி சரி.
அக்கா வாங்க.
போட்டோம்.
ஏ வாமா, கிட்டத்தட்ட வாமா என்கிட்ட. என்ன
ஆச்சி பார்த்து பார்த்து முள்ளு இருக்கு ஆச்சி, பார்த்து போங்க பார்த்து போங்க.
அதே இந்த திருச்சியில மகாநாடு இந்த சனிக்கிழமை போய் அடுத்த சனிக்கிழமை
அடுத்த சனிக்கிழமை அன்னைக்கு வேன் வருது இங்க. வேன் சொல்லியிருக்கோம். அந்த வேன்ல எல்லாரும் வந்துருங்க.
எல்லாரும் வந்துடணும். சரியா? ஆமாம்.
வந்துருமா குடும்பத்தோட வந்துருங்கம்மா.
இந்த வீட்டுக்கார அம்மாட்ட கொடுக்கணும். அந்த வீட்டுக்கார இன்னும் போகணும், அதான் அப்படி போகணும். இந்த இப்படி போகணும்.
அதான் வணக்கண்ணே.
இங்கிட்டு வாப்பா. இந்த
ஆச்சி கீழே கம்பிலாம் எனக்கு பார்த்து போங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏ கால் பார்த்து வாங்கண்ணா, கம்பி குத்தி விட்டுற போகுது.
சாயந்தரம் கால் பண்ணி நான் கொடுத்துட்டு போறேன்.
இங்கே வாமா, வாங்க வாங்க, சட சடன்னு.
டீ கடை
ஏங்க அதை எடுத்து எடுத்து போங்க, அழைப்படு வாங்க, எடுத்து கொடுங்கப்பா.
இந்த வர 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 வந்துட்டேன்.
ஆச்சி இருக்கு எடுங்க,
நம்ம இருக்கணும். இந்த
பத்தல பார்க்க தான் இருக்கு, எடுங்க சேர்த்து எடுங்க. ஆச்சி வச்சுக்கோங்க. பாக்கு மேலே
21ஆம் தேதி திருச்சியில கூட்டம், மகாநாடு நடக்குது. வந்துடன்னு எல்லாரும்.
வேன் இங்க இருந்து விட்டுருக்குமா?
வேணும் இங்கே வருது, நம்ம கோயில் வாசலுக்கு வந்துடும்.
சேர்ந்து வந்துருங்கம்மா.
நைட்டு கொண்டாந்து விட்டுருவா. காலைல 10 மணிக்கு
ஆ.
எல்லாமே நல்லா ஏற்பாடு பண்ணியிருக்கு.
சரி சரி.
காலைல 10 மணிக்கு போயிட்டு நைட்டு
காலையில போயிட்டு 10 மணிக்கு போயிட்டு
சரி.
எல்லாரும் தான் வர்றோம்.
சரி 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 சரி.
வந்துடுவான். சரி, எல்லாரும் நான்
8 பஸ்.
சரிங்கய்யா.
ஒருத்தல
ம்.
வந்துடணும்.
ஆ
அந்த ராமா வீட்டுக்கு போக இங்கிட்டு பாதை இல்லை, ரோட்டே தான் வந்து வரணும்.
இப்படி அப்படித்தான் ஐயா இருக்காங்க ஐயா, இருக்காங்க.
போங்க போங்க போங்க.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
இந்த அவங்க ரெண்டு வீட்டுக்கும் கொடுத்துட்டு போயிடுவோம்ப்பா.
ஆமா, அந்த ரெண்டு வீட்டுக்கு அப்படி
அந்த அவங்க ஆமாப்பா, ஆமாம் ஆமாம்.
ஆ சரி சரி போயிடுவோம். ஆ சரி ஆச்சு விடுங்க.
அடுத்த இந்த சனி போய் அடுத்த சனி திருச்சியில மகாநாடு நடக்குது.
மாநாடு
எல்லாரும் குடும்பத்தோட வந்துடணும். சரியா? ஆமா.
வந்துடுங்க.
யாரு வீட்டுல? கண்ணா,
விடுங்க விடுங்க.
ஏய் தங்கச்சி, இந்த சத்தம் கேக்குது.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
யாரா புள்ள குட்டியா இருந்தா சொல்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆரம்மா, ஆமா, இங்கிட்டு வாம்மா வெளியே. அடுத்த சனிக்கிழமை மகாநாட்டுக்கு போகணும்
சரி
திருச்சி மாநாடு
திருச்சிக்கு.
சரி சரி
இங்கேருந்து வேன் வருதுமா, அந்த வேனில் எல்லாரும் ஏறி வந்துருங்க.
வேனு வருது, அதில் போயிடுவான்.
சரி
வந்துருங்க. என்னை பெத்தாரு குடும்பத்தோட வந்துடணும்.
நைட்டு 11 மணிக்கு வந்துடுறோம்.
சரி வந்துடுறேன்.
10 மணிக்கு புறப்பட்டுறணும்டா நாத்தா.
சரி.
வாங்க.
இங்க
இந்தப்பா, திருச்சியில் மகாநாடு நடக்குது 21ஆம் தேதி. குடும்பத்தோட வந்துடணும். என்னத்தா? ஆமா, வந்துருங்க. என்ன பத்தாரு.
திருச்சி நடக்குதுங்க.
பிப்ரவரி 21ஆம் தேதி திருச்சியில மகாநாடு நடக்குது. தம்பி தம்பி நடத்துது, அங்க வந்து சேர்ந்துடணும்.
மாநாடு சனிக்கிழமை, அடுத்த சனி காலையில 10 மணிக்கு நம்ம ஊர்ல இருந்தே வேன் வருது.
சரியா? அடுத்த இந்த சனி போய் அடுத்த சனி.
இங்க வர எல்லாரும் வர்றாங்க, வந்துருங்க. நைட்டு கொண்டாந்து விட்டுருவாங்க.
சரியா?
சரி சரி குடும்பத்தோட வந்துருங்க. ஐயா தான் அந்த பகுதியுடைய மூத்த பொறுப்பாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர். ஐயா கேட்போம் எத்தனை வண்டிகள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. ஐயா, இப்போ வந்து இளையாங்குடி, ஒட்டுமொத்த இளையாங்குடி ஒன்றிய சார்பாக நீங்கள் எத்தனை வாகனம் தயார் பண்ணியிருக்கீங்க மாநாட்டுக்கு?
இப்போ இளையான்குடி பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வாகனங்களை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
சரி.
அதை நம்ம நிர்வாகிகள்லாம் அந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
கிட்டத்தட்ட அங்கே வந்து நாங்கள் மொத்தமாக ஒரு 500 பேர்ல இருந்து 1000 பேர் எழுதி போகணும்.
ஆ
அந்த மகாநாட்டில் வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் மானாமதுரை தொகுதினா 3000 பேர் அங்கே இருக்கணும்.
சரி சரி.
அப்படி இப்போ இது பண்ணி 3 இதுலேயும் அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. திருப்புவனம், மானாமதுரை, இளையான்குடி பகுதிகளில்.
ஆட்சி அதிகாரத்தையே மாற்றக்கூடிய மாற்றத்தை விரும்பும் மக்களோட மாநாடு. அந்த மாநாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம பகுதியில் இருந்து சுமார் 10 பேருந்து பக்கம் ஏற்பாடு பண்ணியிருக்கு தம்பி.
அது உங்கள் பகுதினா இளையாங்குடியில் வடக்கு பகுதி, வடக்கு ஒன்றியமா?
இளையாங்குடியோட வடக்கு பகுதியிலேருந்து ஆமாம், இப்போதைக்கு ஒரு 5 பேருந்துக்கு வந்து பார்த்தோன்னா முன்பணம்லாம் கொடுத்து எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கு.
அந்த வடக்கு பகுதியில்.
ஆட்கள் வந்து பார்த்தோன்னா பெரும்பாலும் வந்து பார்த்தோன்னா அண்ணே என் பேரையும் சேர்த்துக்கிறேங்க, என் பேரையும் சேர்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துருக்காங்க. நான் ஒவ்வொரு பேரையும் வந்து பார்த்தோன்னா குறித்து வச்சுக்கிருக்கிறேன். அதுலேயும் நிதி பங்களிப்பு உங்களுக்கு தெரியும். ஏதோ அண்ணங்களோட முடிவில் உழைச்சவங்க பணத்தில் உழைச்சவங்களால் உருவாக்கப்பட்ட கட்சி, அதே மாதிரி உழைச்ச பணத்தில் வச்சு நடத்தக்கூடிய ஒரு உண்மையான மாநாடு இதை.
எந்த ஒரு இதுவும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மாநாடு. ஆட்களும் நிதியும் வந்து பார்த்தோன்னா எங்களுக்கு எந்த சுமையும் இல்லாமல் எங்களுக்கு அங்கங்கே ஆட்கள் வந்து பார்த்தோன்னா கொடுத்து உதவுறாங்க. தொழில் முனைவோர், மற்றபடி வேலை செய்யக்கூடிய தினக்கூலி வரைக்கும் 100 ரூபா கிடச்சதை கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு ஓடிக்கிறதுக்கு பெருந்திரளாக கலந்துக்கிடுவோம். ஒரு 10 பேருந்து ஏற்பாடு பண்ணிக்கோ. எங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அண்ணன் 3000 சேருன்னு சொல்லியிருக்காங்க. அதை விட அதிகமான ஆட்களை திரட்டி இந்த பகுதியிலேருந்து எல்லா பகுதி, அதாவது திருப்புவனம், மானாமதுரை, இளையான்குடி, இது ஒட்டுமொத்த பகுதியும் சேர்த்து முழுவதுமாக நிரப்பிடுவோம். மாநாடு ஒரு சிறப்பாக அமையணும்.
மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு இப்போ திருச்சியில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் பெருந்திரளாக நாங்கள் எல்லாரும் கூட போகிறோம். இது எதற்கான மாநாடு அப்படின்னா, அதாவது மாற்று கட்சிகள் எல்லாருமே நாங்கள் மாநாடு போகிறோம் மாநாடு போகிறோம், லட்சக்கணக்கான பேர் கூடுறோம் அப்படின்லாம் சொல்லுவான். அந்த கூட்டத்தை பார்க்கும்போது எப்படி தெரியும் தெரியுமா? நம்ம சொந்த ஊரில் நம்மளே பார்ப்போம். டாடா ஏசியில் ஒரு அந்த கிளை செயலாளராக இருப்பார், அவர் ஒரு டாடா ஏஸ் அனுப்பிச்சி வைப்பார். அந்த டாடா ஏசியில் வீடு வீடாக அந்த அதாவது வேலைக்கு போவாங்களா, அந்த வெட்டு வெட்டுற வேலைக்கு அந்த மாதிரி ஆட்கள் இருப்பாங்களா, அம்மா அம்மா ரொம்ப வயசானவங்க இருப்பாங்களா, அவங்களுக்குலாம் அங்கே போனால் ஒரு 200 சம்திங் கிடைக்கும், இங்கே வந்தால் ஒரு 300 ரூபா நான் கூட தர்றேன் வாங்கன்னு சொல்லி, அதே மாதிரி வீட்டுக்கு வீடுக்கு ஆளுகளை கூட்டிக்கிட்டு குவார்டர் தரேன், கோழி பிரியாணி தரேன்னு சொல்லிட்டு வீடு வீடு ஆளுகளை பிடிச்சி ஒரு டாடா ஏசியில் ஆடு மாடுகளை ஏற்றிட்டு போகிற ஒரு கேவலமான செயல் மாதிரி இவங்க செய்வாங்க. மாற்று கட்சியெல்லாம் செய்வாங்க. ஆனால் அதெல்லாம் மாற்றணும். அப்படி இல்லை, மாநாடுன்னா அப்படி இல்லை. ஒவ்வொரு வீட்டிலையும் போய் வெத்தலை பாக்கு வை, நம்மளோட வீட்டில் ஒரு விசேஷம் நடக்குது, அதாவது இது வந்து ஒரு இனத்தினுடைய திருவிழா, நீ வீட்டில் போய் வெத்தலை பாக்கு வச்சு அவங்களால நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் நடந்தால் அவங்க எப்படி நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்டுட்டு மொய் எழுதுவாங்க, அந்த மகிழ்ச்சியோடு எப்படி வர்றாங்களோ அது போல இந்த மாநாட்டுக்கு, இந்த இனத்தினுடைய திருவிழாவுக்கு அவங்க ஒவ்வொருத்தவங்களும் அவங்க வீட்டில இருந்து தன்னெழுச்சியாக வரணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த மாநாடு அன்னை நடத்துறாங்க. இந்த மாநாடோட நோக்கம் என்ன அப்படின்னு வைங்களேன், அதாவது இது வரைக்கும் திராவிட ஆட்சி, தேசிய கட்சிகள், திராவிட கட்சிகள் எல்லாமே இங்கே ஆண்டு நம்மளை வந்து சிதைச்சிட்டாங்க, ஒண்ணுமே இல்லை. இதை முதல் முறையா மாற்றணும். தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு பல பேர் சொல்றாங்க. ஆனா யாருமே வாக்கரசியல வந்து ஒரு ஸ்ட்ராங்கா நின்னதில்லை. முதல் முறையா 15 வருஷமா போராடி 10 ஆண்டு காலமா அரசியல்ல ஒரு வாக்கு அரசியல்ல நின்று 8.2% வாங்கிட்டோம். இதுதான் இறுதி, நம்ம தமிழ் தேசியத்துக்கான ஒரு இறுதி கடைசி தேர்தலாக அண்ணன் நின்று இதுல வென்றே ஆகணும் அப்படின்னு வெறி கொண்டு நிற்கிறாங்க. அவர் நடத்தக்கூடிய ஒரு மாநாடு தான் இந்த மாநாடு. இதுக்கு முன்னாடி ஆடுகளுக்கு மாநாடு நடத்திட்டாரு, மாடுகளுக்கு மாநாடு நடத்துறாரு, மலைகளுக்கு மாநாடு நடத்திட்டாரு, இது மாதிரி எல்லாத்துக்கும் மாநாடு நடத்துறாங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் மாநாடு நடத்திட்டு கடைசி நம்மளாம் யோசிச்சோம், என்னடா எல்லாருக்கும் அண்ணன் மாநாடு நடத்துறாங்க, அப்ப நமக்கெல்லாம் எப்படா மாநாடு நடத்த போறாருன்னு கொஞ்சம் யோசனைகள் இருந்துச்சு. ஆனா கடைசி அண்ணன் 234 வேட்பாளர்களையும் ஒரே மேடையில வச்சு 200 அடி, அந்த மேடை மட்டுமே 200 அடி, மிக பிரம்மாண்டமான மாநாடு. ஒவ்வொரு தொகுதியில இருந்தும் 3000 பேர் உட்கார அளவுக்கு. மாற்றுக் கட்சியெல்லாம் சொல்லுவாங்க சும்மா கட்டத்தை கட்டிட்டு எங்க இருந்து யார் வேணாலும் வந்து உட்கார்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி ஏமாற்று வேலை செய்யாது. உண்மையிலேயே பல லட்சக்கணக்கான மக்கள் கூடுறதுக்கான மாநாடு. ஒரு தொகுதிக்கு 3000 பேர் உட்கார்ற அளவுக்கு இருக்கை வசதி செஞ்சு மிக பிரம்மாண்டமாக அந்த மாநாடு நடத்துறாங்க. அதனால தமிழ்நாட்டில இருந்து எல்லா மக்களும் எல்லாரும் வர்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் அன்னைக்கு இளையான்குடியில் நின்றுகிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு ஃபோன் அடிக்கிறாங்க. அடிச்சு சிவகங்கையிலேருந்து ஒரு 7 பேர் போகணும், யாரை தொடர்பு கொள்றது அப்படின்னு கேட்குறேன். இப்போ வந்து தன்னெழுச்சி எழும்பிட்டாங்க. முன்னாடிலாம் நம்ம வந்து வீடு வீடாக போய் கூப்பிட வேண்டிய ஒரு சூழல்லாம் இருந்துச்சு கட்சிக்கு, அப்படிலாம் நம்ம ஆள் தேட்டோம். ஆனால் இன்னைக்கு அப்படிலாம் இல்லை. அண்ணன் பேசின பேச்சு இணையத்தில் காணொலியில் வைரலாக பரவி எல்லா இடத்துலையும் பரவி தன்னெழுச்சியாக நமக்கு நம்ம ஒரு பொறுப்பாளராக இருக்கும்போது நமக்கு வந்து ஃபோன் அடிச்சு கேட்குறாங்க. அப்படி கேட்கக்கூடிய ஒரு சூழலும் இந்த மாநாட்டுக்கு உருவாயிருக்கு. இந்த மாநாடு பல லட்சக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய ஒரு மாநாடு. அண்ணனினுடைய பேச்சு, அந்த அண்ணன் என்ன பேச போறாங்கன்னு ஒவ்வொரு மக்களும் ரொம்ப ஆர்வத்தோடு எதிர்பார்த்துருக்கிறோம். அதே போல வந்து அண்ணன் அடிக்கடி சொல்லுவாங்க, கல்விக்கு ஏங்காத மாணவன், பசிக்கு ஏங்காத குழந்தை, இதுதான்டா நம்மளோட தமிழ்நாட்டில் உருவாக்கணும்னு அண்ணன் நினைப்பாரு. அதை உருவாக்குறதுக்கான 2026 தேர்தல் இந்த மாநாடு அப்படி அமையும். அதற்காக அந்த மாநாட்டில் அண்ணனோட பேச்சை பார்த்துட்டு எல்லாரும் இந்த தடவை அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு வாக்கு செலுத்த போறாங்க. ஆட்சி மாற்றம் இந்த தடவை கட்டாயம் உறுதியாக நடக்கும். அதற்கான மாநாடு தான் இந்த மாநாடு.
மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.